Hello மக்களே, welcome back to our channel. போதை போதை போதை, எந்த இடம் பார்த்தாலும் போதை தான். இந்த குடினால என்னோட வாழ்க்கையை சரிவர நடத்த முடியல. இந்த குடியினால என்னோட ஃபேமிலியை நான் நல்லபடியாக பார்த்துக்க முடியல. இந்த குடியினால என்னுடைய கணவனுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த குடியினால எங்களோட பணம் எல்லாம் அழிஞ்சு போச்சு. இந்த குடியினால எங்கள் வீட்டில் இருந்த சொத்து ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு. இந்த குடியினால எங்களோட குழந்தைங்களோட லைஃப் பாதிச்சிருச்சு, படிப்பும் பாதிச்சிருச்சு இப்படின்னு சொல்லிட்டு எத்தனை கணவன்மார்கள் குடிக்கிறதுனால மனைவிகளும் தாய்மார்களும் கண் கலங்கிட்டு எவ்வளோ பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கும். இந்த குடியிலிருந்து மீண்டு வருவதற்கு வழி தான் என்ன? இந்த குடியிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு கயிறு கட்டி, இல்லை ஒரு கோவில் கூட்டிகிட்டு போயிட்டு, இல்லை ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணி, இல்லை ஒரு மாத்திரை கொடுத்து மருந்து கொடுத்து, இப்படிலாம் மாத்திரை கொடுத்தும் மருந்து கொடுத்தும் இந்த குடியிலிருந்து மீண்டு வர முடியும்னு நினச்சி அப்படி ட்ரை பண்ணினவங்களால குடியிலிருந்து மீண்டு வர முடிஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா 100க்கு 99% கிடையவே கிடையாதுங்க. சரி, ஓகே, இதுக்கு வழிதான் என்ன உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். என்னோடய ஃபேமிலி இந்த குடியை என்னோட கணவரோ இல்லோட என்னோட சகோதரோ இல்லை என்னோட தம்பியோ என்னோட அண்ணனோ இல்லை என்னோட அப்பாவோ இந்த குடியை விட்டுட்டாங்க அப்படின்னா என்னோட ஃபேமிலி ரொம்ப சூப்பராக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதற்கான ஒரே ஒரு வழி இருக்குது. அந்த வழி நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து உங்கள் வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்கள வந்து நீங்கள் மாற்ற முடியும். ஸோ இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை திருத்துவதற்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடி போதை மறுவாழ்வு மையம். நல்ல சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் தரக்கூடிய சென்டரில் நடக்கக்கூடிய சிகிச்சைகள் மூலமாக மட்டும்தான் இந்த குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களை மீட்டெடுக்க முடியும். இதை தெரிஞ்சுட்ட நம்ம அதனால தான் ஃபுல்லாக சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட் 100ல் 99% சைக்காட்டிக் ட்ரீட்மெண்ட்டும் ஜென்ரல் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம அடிக்ஷன் சென்டரில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுதலை ஆகி இப்போ ரொம்ப சூப்பராக லைஃப் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு குடி மற்றும் போதை பழக்கத்திலிருந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபரை திருத்தணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்ம அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் சென்டர் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு உடனே நீங்கள் அவங்கள குடியிலிருந்து வெளியெடுத்துறதுக்கான வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.